பேர். ஆனா இந்த 63 சொச்சம் வயசில் இன்று இதை ஒரு சின்ன பார்வை தான் பார்த்துருக்கேன். இந்த மண்ணில் என் தமிழ் சமூகம் எந்திக்காதா? அதற்கான விடுதலையை ஒருவன் சமைக்க மாட்டானா? அதற்கான திசை வழியை ஒருத்தன் காட்ட மாட்டானா? அதற்கான ஒரு கொள்கையை வகுக்க மாட்டானா? அந்த வழியில் என் தமிழ் தேசிய இனங்களை, தமிழ் சமூகத்தின், அதாவது இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு சுருக்கமா தமிழ் சாதிகளை இணைத்து தமிழ் தேசிய விடுதலையை ஒருத்தன் களமாட வரமாட்டானா? உதாரணத்துக்கு எம் தலைவன் பிரபாகரன் போல் இப்படி கனவு கண்டிருந்தேன். அந்த கனவை இன்று நனவாக்கி விட்டார்கள் மள்ளர் மீட்பு களம். 63 வயதுக்கு மேல் என்னுடைய கனவை நனவாக்கிய இந்த தம்பிகளுக்கு முதலில் நான் தலை வணங்குகின்றேன். காரணம், நாங்கள் 12 வயதில் இந்த அரசியலுக்கு, நான் பொதுமை அரசியலுக்கு வந்தவன், அதாவது செங்கோடி அரசியலுக்கு வந்தவன், பிழைப்புவாத அரசியல் அல்ல வந்தவன். இவ்வளவு காலமும் என்னுடைய இயக்கமும் தாக்கமும் என்னுடைய உள்ளுக்குள் இருந்தக்கூடிய பொறுமல்களையும் நான் இப்ப பார்த்து ஒரு ஒரு மணித்துளி தான் இதை நான் பார்த்திருக்கேன். பார்த்து இதை படிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இது ஒரு மிகச் சரியான தமிழ் சமூகத்தின் வழிகாட்டி கொள்கை விளக்கம். உனக்கு நீ இதை ஒழுங்கா படிச்சுட்டேன்னா தமிழ்நாடின் விடுதலை புரட்சியை நீ களத்தில் எடுத்து விடுவாய். விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள் மற்றும் மகளிர் அணிகள் எல்லாம் இங்க பாருங்க. இதுல ஒரு விஷயம் ரொம்ப அருமையான விஷயம். நான் எனக்கு இப்படிலாம் கொண்டு வர முடியுமா அப்படின்ற கனா கண்டேன், கனவு தான் கண்டேன்னு நான் சொல்ல முடியும். அந்த கனவை நனவாக்கியிருக்காங்க. வாங்க இங்க பாருங்க, எனக்கு அப்படியே திகைச்சிட்டேன். சிறப்பா நல்லா இருக்கும் கவனிச்சுக்கணும். பெண்கள் அணி ஒன்னே முதல்ல துணை பிரிவுகள் போட்டு பெண்கள் அணி களமாடுவதற்காக, தேசிய விடுதலைக்காக பெண்கள் களத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடம் அது பெண்கள் அணி. கொள்கை அணி, கொள்கை விளக்க அணி. தமிழ் சமூகங்களை எப்படி இணைப்பது, எந்த நூலில் கோர்ப்பது, எந்த இடத்தில் அவர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பது என்று சொல்லக்கூடிய விஷயம் தான் அது. அடுத்து வழக்கறிஞர் அணி. இது ஏனென்றால் நாம் வல்லாதிக்கமான திராவிட தேசிய வாதம், திராவிட தேசியத்தையும் இந்திய தேசியத்தையும் களத்தில் சந்திக்க போகின்றோம். நம்முடைய பிரதான எதிரிகள் திராவிட தேசியமும் இந்திய தேசியம் தான். அந்த ரெண்டு தேசியத்தையும் களத்தில் சந்திக்க போகின்றோம். அவர்கள் நம் மீது கணக்கத்த வழக்குகளை கட்டவிழ்த்து விடுவார்கள். அதிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு தான் இந்த வழக்கறிஞரான அணி. அப்புறம் இளைஞர் அணி, இங்க பாருங்க. அடுத்து மாணவர் அணி, உழவர் அணி, தொழிலாளர் அணி. அடடா, இந்த சிந்தனைக்கு மறுபடியும் நான் தலை வணங்குகின்றேன். காரணம் என்ன என்றால், பேசி கலைவதல்ல இதனுடைய நோக்கம், செயல் செயல் செயல்தான். அருமை என் தமிழ் சொந்தங்களே, நான் விரிவாக உங்களிடம் பேசுவது தேவையில்லை. இதை வாங்கி நீங்கள் படித்து இதை நடைமுறைப்படுத்தினாலே போதும்.
தமிழ் தேசிய விடுதலையும் தமிழ்நாடு விடுதலையும் எம் தலைவன் கண்ட விடுதலையும் களத்தில் கருத்தில் உங்கள்ட்ட கொண்டு போங்க. களத்தில் நாளைக்கு முடியும், தமிழ் தேசியம் இங்க விடியும். அதற்கு நாம் எல்லாம் கரம் கோர்ப்போம், இந்த களத்தில் அணி சேர்ப்போம், அதற்காக நாம் சிந்தனையும் செயலையும் ஒருங்கிணைப்போம் என்று தமிழ் வணக்கத்துடன் விரைவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.